வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது ரயில் பூண்டு என்ற ஒரு செடியை பற்றி தான். இந்த செடியை மிளகாய் பூண்டுன்னு இன்னொரு பேரும் இருக்குது. இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த செடியை வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பல தோல் வியாதிகளுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்த செடியை நல்லா பாருங்கள். இதில் பாருங்கள், காய் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. காய், இது காய். இதோட பூக்கள் வெண்மை நிறைந்த ஒரு மஞ்சள் கலரில் இருக்கக்கூடியது. இது இலைகளை பாருங்கள், இலைகள் வந்து இப்படி நீண்டு நீண்டு இருக்கும். இதோட காய்களுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா பாருங்கள் இப்படி இருக்கும். இது வந்து எல்லா இடங்களும் கிடக்கு. பொதுவாக வந்து ரோட்டு ஓரங்களில், வேலி ஓரங்களில் பரவலாக இருக்கும். ஒரு சில சீசன்களில் தான் இந்த மாதிரி பூக்கள் வந்து பூத்து காய் காய்கள் இருக்கும். எல்லா சமயங்களும் இது இருக்காது. இதன் வந்து சமூலமே பயன்படுது. இது வேறு, இதனுடைய காய்கள், இதனுடைய அந்த பூக்கள், இலைகள் எல்லாமே சமூலமே மொ மொத்தமாக மருத்துவத்துக்கு பயன்படுது. இப்போ இந்த இலையை இப்படி நம்ம கிள்ளணும்னா இதில் ஒரு பால் மாதிரி வரும். இப்போ இந்த செடியை வந்து நம்ம இப்படி எடுக்கிறோன்னா ஒரு பால் மாதிரி வரும். அது வந்து பாருங்கள், இந்த இடத்துல வருது பாருங்கள், இந்த மாதிரி பால் வரும். இது என்ன எதுக்கு பயன்படுது அப்படின்னா, இந்த மருகு, சின்ன சின்ன கொப்பளங்கள், இந்த பூரான் கடித்தது, அந்த இடத்துல நம்ம ச அப்படியே வீக்கம் மாதிரி இருக்கும். குளவி கொட்டுனது, இந்த மாதிரி இடத்துங்கள்ல பார்த்திங்கன்னா வீக்கம் மாதிரி இருக்கும், ஒரு புண்ணு ஆன மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த என்ன சொல்லுவாங்க, தீப்பட்ட புண்கள், இந்த மாதிரி புண்களுக்கெல்லாம் இந்த பாலை எடுத்து நம்ம பு வச்சோம்னா அந்த புண்கள் உடனடியாக குணமாகும். அவ்வளவு மருத்துவ குணம் உண்டது உள்ளது. இந்த செடியை அரைச்சி பத்து போட்டோம்னா குழிப்புண்கள் அப்படிங்கிற புண்கள் வந்து இந்த சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலில் ஆழமாக புண்ணாயிரும். அது ஆறவே ஆறாது. அப்பேற்பட்ட அந்த புண்களை ஆற்றக்கூடிய வல்லமை இந்த செடிகளுக்கு இருக்குது. இதை அரைச்சி அதில் பத்து போட்டோம்னா சரியாகும். இது ஒரு தோல் நோய்களுக்கு அருமையான மருந்து. அதே மாதிரி இந்த செடியை அரைச்சி இலையை அரைச்சி பேதிக்கும் கூட கொடுப்பாங்க. இந்த தோல் வியாதி இருக்கிறவங்க அது சரியாக இருக்க பேதிக்கு கொடுப்பாங்க. இதோட வேர் பகுதியும் கூட நல்லா சூற அரைச்சி எடுத்து கா நிழல் பதமாக காய வைக்கணும். காய வச்சு ஒரு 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 வாரம் காய வைக்கணும்னு வைங்க. துண்டு துண்டாக வெட்டிடணும். வெட்டிட்டு காய வச்சு எடுத்து அந்த அரைச்சி அந்த அந்த தூள் கூட கொஞ்சம் சர்க்கரை இல்லை கருப்பட்டி வெல்லம் ஏதோ ஒன்று கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு அதை நம்ம சாப்பிட்டோம்னா இருமல், ஆஸ்துமா, மூச்சு திணறல் இதெல்லாம் வந்து சரியாகும். இந்த செடியை வந்து நம்ம ஆவியும் கூட பிடிக்கலாம். இந்த இலைகளை வந்து கொதிக்க வச்சு அந்த ஆவி பிடிச்சாலும் ச-, சளி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாகும். இதோடைய வேருடைய அந்த சூரணம் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா ஹை பிபி, தூக்கமின்மை, கை கால் நடுக்கம் இதுகளுக்கெல்லாம் இது பயன்படுது. ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. அதே மாதிரி இதனுடைய இலைகளும் தோல் வியாதிகளுக்கு அருமையான ஒரு மருந்தாக பயன்படுது. இது எல்லா இடங்களும் பொதுவாக கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு செடி தான் இது. கிடைக்காத ஒரு செடி கிடையாது. எல்லா இடங்களும் பொதுவாக நமக்கு கிடைக்கக்கூடியது. இது வந்து மழை காலங்களில் இதனுடைய வேர்களை எடுப்பது வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். வெயில் காலங்கும்போது பூமியில் நல்லா இறுகி இது வேறவே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஹார்டாக இருக்கும். அதனால் இது நம்ம எடுக்கிறது வந்து மழை காலத்தில் எடுத்துக்கலாம். இதில் எண்ணெய்களை இது இதை வந்து என்ன செய்யணும், சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிட்டு நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சுறோம் இல்லையா, கை கால் வலிக்கு, கை கால் வீக்கத்துக்கு, முட்டி வலிகளுக்கு இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சும்போது சுளுக்குக்கு அப்போ எண்ணெய் காய்ச்சும்போது இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். எப்படி பயன்படுத்தினா இதையை எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் நல்லா காஞ்சி ஒரு மாதிரி புகை வர்ற மாதிரி இருக்கும். அப்போ அதை எடுத்து கீழே இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சுட்டு இந்த இலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். அதிகமாக போட்டோம்னா பொங்கி வெளியே வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அது எண்ணெய் நல்ல ஒரு பதத்தில் அது காஞ்சிரும். அப்படியே விட்டிங்கன்னா எண்ணெய் பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். அந்த எண்ணெயை கை கால் வீக்கம், கை காலில் ஏற்படக்கூடிய சுளுக்கு, முட்டி வலி, வயதானவங்களுக்கு பார்த்திங்கன்னா முட்டி வலி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இவங்களுக்கு போடலாம். ரெண்டாவது தோல் வியாதி, ரொம்ப நாளாக இந்த படையெல்லாம் இருக்கும், படை, சிரங்கு, சொறி இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதுகளுக்கு நம்ம இது போடும்போது அது வந்து பரிபூர்ணமாக குணமடைகிறதுக்கு ஒரு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் இதையை வந்து நம்ம தோல் வியாதிகளுக்கு மேக்சிமம் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதாவது ஆறாத புண்கள், ரணங்கள், இதுகளுக்கு கூட நம்ம இதைகளை பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமருந்தானது தான் இந்த ரயில் பூண்டு அப்படிங்கிற சொல்லக்கூடிய இந்த செடி. நல்லா பார்த்துங்க. சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம்.